வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு போகமா முனிவர் அருளிய தேவாங்கின் மை ரகசிய பிரயோகத்தை நாம் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது போகர் எண்ணற்ற விஷயங்களை நமக்கு அருளியிருக்கிறார். அதாவது மக்களின் மருத்துவ பயன்களுக்காகவும் மாந்திரீக பயன் எண்ணற்ற பயன்களை போகமா முனிவர் நமக்கு அருளியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு முறையில் இந்த தேவாங்கு என்று சொல்லக்கூடிய சிறிய பாலூட்டி இனம் இது. இந்த தேவாங்கனுடைய ரகசிய பிரயோகத்தை நமக்கு அவர் தம் பாடலில் நமக்கு கூறியிருக்கிறார். இந்த தேவாங்கு இனம் என்பது தற்போது அழிந்து வரக்கூடிய ஒரு இனம். ஆகவே இது வனவிலங்கு சட்டப்படி இந்த தேவாங்கை பிடிப்பது சட்டப்படி குற்றமாகும். ஆகவே இந்த விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இதை க கண்டு இதற்காக போயிட்டு தேவாங்கை கொல்வதோ அல்லது பிடிப்பதோ சட்டப்படி குற்றம். அப்படி செய்தீர்களானால் நீங்கள் நிச்சயம் சட்டப்படி தண்டிக்கப்படுவீர்கள். ஆகவே இது ஒரு தகவலாக தெரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய சித்தர்கள் எவ்வாறான விஷயங்களை கையாண்டு இருக்கிறார்கள், மனித குலத்திற்கு எவ்வகையான விஷயங்களை ஆற்றியிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தற்சமயம் இது நமக்கு, ஆனால் அது சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நாம் செய்ய இயலாத ஒரு சூழல் தான். ஆகவே இதை ஒரு தகவலாக மட்டும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதற்குண்டான பாடலை முதலில் பார்ப்போம். தேடுமடா தேவாங்கின் மையை கேளு, செப்புகிறேன் அதன் பித்தை எடுத்துக்கொண்டு, பாடுபடா மை செய்து கையில் இட்டால் பாதாளம் முழுதும் தனம் எடுக்கலாமே என்று கூறி அருள்கிறார். அதாவது இந்த மையின் தேவாங்கு மை பிச்சிலிருந்து எடுத்து செய்யக்கூடிய அந்த மையின் மூலியமாக தனம் என்று சொல்லக்கூடிய புதையலை எடுக்கலாம் என்று பாதாளம் முழுவதும் இருக்கக்கூடிய புதையலை எடுக்கக்கூடிய ஒரு அற்புத மை தான் இந்த தேவாங்கின் மை. இது மட்டுமே அல்ல, தேவாங்கு மை என்பது எல்லா மாந்திரிக தாந்திரிக வித்தைகளையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மை. தற்போது இது கிடைப்பது கிடையாது. யாரோ பரம்பரை ரீதியாக ரகசிய பிரயோகங்களாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மூலியமாக மட்டுமே அடுத்து அவர்களுக்கு முக்கியமானவர்களுக்காக அது கடத்தப்படும். ஆகவே இந்த தகவலை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். இதை எப்படி எடுப்பது என்பது, அதாவது இந்த தேவாங்கை கொண்டு வந்து அதனுடைய பிச்சை மட்டும் எடுத்து நெய் விட்டு குழைத்து நன்றாக மை போல அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு எடுத்துக்கொண்டு நமது கைகளில் தடவிக்கொண்டு நாம் எந்த இடத்தில் புதையல் இருக்கிறதோ அந்த இடத்திற்கு சென்று நாம் பார்த்தால் அந்த புதையல் நம்மளுடைய கண்களுக்கு புலப்படும். அதை நாம் எடுக்கவும் முடியும். ஆனால் இது அகத்தியரின் கூற்றுப்படி இந்த தனங்களை பார்க்கலாமே அன்றி எடுக்க இயலாது. அப்படியே எடுத்தாலும் வறியவர்களுக்கும் எளியவர்களுக்கும் அதை பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் சித்தர் வாக்கு. ஆகவே நாம் அதை எடுத்து பெரும் செல்வந்தராக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தின்பால் அதை எடுக்க முயற்சித்தால் நிச்சயம் நம்மால் அதை எடுக்க இயலாது. அப்படியே அது எடுத்தாலும் அதனால் நமக்கு பின்விளைவுகள் உண்டு. இப்பொழுது இருக்க சட்டத்திட்டத்தின்படி புதையல் அரசுக்கு சொந்தமானது. ஆகவே நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்து எடுத்தாலும் அது வீண் என்பதை மனதில் நினைத்து கொள்ளுங்கள். இந்த அந்த செயல்களை நீங்கள் செய்து இப்படிப்பட்ட ஒரு ஆற்றல்களை சித்தர்கள் நமக்கு அருளி இருக்கிறார்கள். இதை நாம் இப்பொழுதும் செய்ய இயலும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதை முயற்சி செய்யாதீர்கள். மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.